நல்லா கேட்டுட்டேன், நல்லா நாக்க பிடுங்குற மாதிரி கேட்டேன். இப்ப நீங்க கேட்க வேண்டிய பாயிண்ட் எல்லாம் நல்லா
என்ன நான் நல்லா கேட்க, நான் நார்மலாக பேச போகிறேன் எப்பயும் போல்.
நார்மலா பேசுங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்படியாம்மா ஆசை நாயகியாம்மா, ஆ உன் வயசுக்கே ஒரு ஆசை நாயகி தேவும் போது உன் புருஷன் உனக்காக இருக்கிறான்னு நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிறியா?
அவன் தான் பாலா தான் பிள்ளைகளுக்காக தானே வாழ்கிறேன்னு சொல்லி தானே அவ சொல்கிறாள். அப்புறம் என்ன?
வாழ்றான்னா அப்ப பிள்ளைகளுக்காக வாழ சொல்லுங்க. நீ பிள்ளைகளுக்காக தானே இருக்கிறேன்ற, ரெண்டு பேரும் பிள்ளைகளுக்காக இருக்க சொல்லுங்க.
சரி சரி இரு, நான் பேசிக்கிறேன். வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே. நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கே தெரியும். நான் எதுக்காக வந்தேன் அப்படின்னு சொன்னால், குற்றாலத்துக்கு போகிறதுக்கு, குற்றாலம் கிடையாது, செங்கோட்டைக்கு போகிறதுக்கு, என் சொந்த ஊருக்கு போகிறதுக்காக என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம். இன்றைக்கி திங்கக்கிழமை, எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. மாமா வந்து திங்கள் செவ்வாய் புதன் 3 நாளைக்கு போய் பிள்ளைகளோட போய் பேரன் பிள்ளைகளோட சந்தோஷமாக வாழ்கிறேன்னு சொன்னார். செங்கோட்டைக்கு போயிட்டு வரேன்டாரு, அச்சுவுக்கு பொண்ணு பார்க்குறேன்டாரு. அதெல்லாம் நடந்துச்சா, என்ன நிலமை, அப்டேட் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் நான் வந்தேன். சுமிக்கிட்ட கேட்டேன். புதன்கிழமை விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சு வியாழன் ஒரு நாளைக்கு விட்டுருங்க, வெள்ளிக்கிழமை மத்தியானம் வரைக்கும் ஸ்கூல் இருக்குது பையனுக்கு, பேரனுக்கு. ஸ்கூல் முடிஞ்ச உடனே 2 மணிக்கு மேலே கிளம்பி நைட்டு நம்ம அங்கே போயிடுவோம். போயிட்டு வெள்ளிக்கிழமை நைட்டு போகிறோமா, சனி ஞாயிறு 2 நாள் ஃபுல் அண்ட் ஃபுல்லு செங்கோட்டை, பாம்பு கோயில் சந்தை எல்லா பக்கமும் போயிட்டு பிள்ளைக்கு வந்து இப்போ பொண்ணு பார்த்து பேசிட்டு ஞாயிற்றுக்கிழமை நைட்டு டூரை முடிச்சுட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி உங்களுடைய பிளானு. அதுக்கு நானும் சரின்னு சொல்லி சம்மதம் சொல்லிட்டேன். இதுதான் இப்போதைக்கு நடந்தது. இதை தவிர்த்து சில சந்தேகங்களை கேட்டேன். இந்த மாதிரி சுகைன்னு சொல்லி நீ பேசிக்கிட்டு அதை கூட ரெண்டாவதாக வச்சுக்கிருவோம். சோறு இல்லை, பானையில் சோறு இல்லாமல் வெறுஞ்சட்டியை காட்டுறது, சோத்துக்கு செத்தவ மாதிரி உட்காந்துக்கிட்டு வீடியோ போட்டுக்கிட்டு, அது என்ன பாட்டு பாடுன நேற்று, தென்னையை பார்த்தா இளநீர், புள்ளைய பார்த்தா கண்ணீரா, அது எதுக்கு அந்த பாட்டு எதுக்கு போடுற?
நம்ம புருஷனும் சரியில்லை, போய் ஆசை நாயகின்னு அதுவே சொல்லிக்கிட்டு இருக்குது. அது என்னமோ ஆசை நாயகனோட இருந்துக்கிட்டு அது பேசுது அந்த வசனம். உங்களை ஆசை நாயகி விட நீ இருக்கிற அப்படின்னா அப்ப அது உண்மையா இருக்கிற புருஷன்கிட்ட இவன் இருக்கணும், உட்காந்துட்டுல வசனம் பேசணும்.
சரி, இப்போ நான் கேட்குறேன், உனக்கு சோத்துக்கு திங்க குறையா உங்க குறையா? உனக்கு நான் எதுவும் வாங்கி போடாமல் இருந்தேனா, எதுவும் செய்யாமல் இருந்தேனா?
ஆமா, வாங்கி கொடுக்குறீங்க. வாரத்துல ஒரு நாள் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னா இந்த வீடியோ போட போறேன். வாரத்துல ஒரு நாள் தானே வாங்கிட்டு வர்றீங்க கறி மீன். நீங்க வாங்கிட்டு வர்றீங்க.
ஏப்பா அவங்க 2 பேர் இருக்காங்க, அவங்ககிட்ட சொல்லி
நீங்க வாரத்துல ஒரு நாள் வர்றதுனால கறி மீன் வாங்கி தரீங்களா, அதை வீடியோ போடுவேன். இல்லையா கஞ்சியை வீடியோ போடுவேன், அவ்வளவுதான்.
நீ அதை கூட வீடியோ போட மாட்டேங்கிறியே. இன்னைக்கு இது வாங்கிட்டு வந்திருக்கிறாரு, அதை வாங்கிட்டு வந்திருக்கிறாரு, நல்லது பொல்லது கேட்டேன், எனக்காக செஞ்சிருக்கிறாரு, ஏன் புருஷன் செய்யாம யாரு செய்வான்னு சொல்லி தைரியமா பேச மாட்டேங்கிறியே.
இப்ப நான் என் புருஷன் இங்க இருந்துட்டா நான் பேசுவேன். என் புருஷன் கூத்தியாட்ட வாங்கி கொடுத்துட்டு அங்கிட்டுல போயிடுறான்.
சரி, அப்ப நீ புச்சு குட்டி லவ் யூன்னு சொல்லாம இருக்கணும், நானும் வருவேன்.
அதனால இப்போ
முந்திலாம் நீ எப்படி வீடியோ போடுவ, ஷார்ட்ஸ் போடுவ, ரீல்ஸ் போடுவ, இப்பெல்லாம் வர்றியா வீடியோல?
என்ன போல நல்ல மாப்பிள்ள வாய்ப்பு ஒரு அதிசயம். நீங்க கட்டி பிடிச்சி வீடியோ போடுறதுக்கு நான் புடிச்சுன்னு சொன்னா வலிக்குதா?
கட்டி பிடிச்சி வீடியோ போடுறது எங்களுடைய கலை பயணம்.
அதே மாதிரி இதுவும் கலை பயணம். இனிமே சட்டசபை மாநாடெல்லாம் நடத்துவோம்.
நாங்க ரெண்டு பேரும் எப்பா நாங்க அப்ப இருந்தே யூடியூப்ல செலிபிரிட்டிப்பா.
எப்ப இருந்தாலும் தப்பு தப்பு தான். நீங்க தப்புன்னா அப்ப நீங்க விட்டுட்டு போனீங்கல்ல, நீங்க சொல்றீங்களா 6 வருஷமா ஒருத்தனுக்காக உண்மையா இருக்கேன் உண்மையா இருக்கேன்.
என்னது இப்ப ஒரு நடிகர் நடிகை இருக்காங்க,
இவெல்லாம் பேசும்போது நான் ஒரே இடத்துல உட்காந்துட்டு நல்லது கெட்டது எல்லாம் பாத்துருக்கேன்ல. வீடை வாங்குனீங்கல்ல, வீடை வாங்கி கொடுத்துட்டு டீவை கட்டினீங்களா, அதோட விட்டுட்டு ஓடுனீங்களா? எல்லாம் கட்டிட்டு
டீவை கட்டிட்டு ஓடுனேனா, டீவெல்லாம் முடிச்சுட்டு வீட்டை உங்க பேர்ல எழுதி கொடுத்துட்டு தானே போனேன்.
அதெல்லாம் இல்லையே.
அப்புறம்
அந்த அப்ப அப்ப அவ கட்டுனா தீபுன்னு சொல்லியிருக்கீங்களே வீடியோல.
அவ ஒரு டீவு கொடுத்தா சிங்கப்பூர்ல இருந்தப்ப கொரோனா டைம், அது 18,400 ரூபாய்க்கு 20 ரூபா போட்டு விட்டா.
ஒரு அதுவுமே இல்ல. ஏன்
அதுக்கு நான் 2 லட்சத்துக்கு மேல கொடுத்துட்டேன் திருப்பி.
2 லட்சம்லாம் கம்மி. இப்ப இந்த ஆயிரத்துக்கு சம்பாரிச்சு கொடுத்துட்டு இருக்கீங்களே மாசம் மாசம் 2 லட்சம். நீங்க பேசவே கூடாது.
சரி இப்ப நீ இப்ப என்ன நீ சொல்ல வர்ற? நான் சொல்றது இப்ப வீட்டை பத்தி பேசல நானு.
எல்லாம் இருக்குல்ல, என்ன எல்லாம் இருக்குல்ல, எதுக்கு இப்ப சொல்ல வந்தீங்க? அதை என்ன கேட்க வந்தீங்க?
எதை கொரோனா டயத்துல ஒரு மாசம் டீவு கொடுத்தா 18,500 ரூபா.
அப்ப நான் என்ன சொல்றேன் கேட்டுக்கோங்க.
அவளே வீடு கட்டி கொடுத்தான்னா நான் யாருக்கிட்டையும் சொல்லல, விட்டா நீயே சொல்லுவ போல.
அவதான் சொல்றான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்ன என்ன திருப்புறீங்க?
அவ அப்படி சொன்னான்னா அவ வாயை நான் போய் உடைப்பேன்.
ஆமா, நீங்க உடைப்பீங்க, நல்லா உடைச்சிங்க. எல்லாம் தான் கேட்கறாங்க, பூரா மானம் கெட்ட கேள்வி.
யார என்னையவ?
ஆமா,
என்னைய கேட்கறாங்களா உன்னைய கேட்கறாங்களா?
என்ன கேக்குறாங்க?
ஆமா, நீ தான் லைவ்ல உட்காந்துக்கிட்டு சுகை லவ் you புச்சிக்குட்டி லவ் யூன்னு சொல்றத பார்த்து
ஏன் நீங்க என்ன அந்த அவள சூர்யா லவ் you love you. இப்ப அவ பாலா புருஷன் புருஷங்கிறா, பிள்ளைகளுக்காக இருக்கேங்கிறா, இவ பிள்ளைகளுக்காக இருக்காங்க. ரெண்டு பேரும் பிள்ளைகளுக்காக இல்லையா? ஒண்ணா இவன் இருக்கிறதே அடுத்த கூத்தியா கூட அடுத்த ஆசானாகியோட.
பொறுமையா பொறுமையா கேளு, ஒரு நிமிஷம் பொறுமையா கேளு, நான் சொல்ல வந்ததை சொல்ல விடு. அவ புருஷங்கிறது அவளுக்கு அவ தான் புருஷன், எனக்கு நீ தான் பொண்டாட்டி.
ஆனா அவங்க நீங்க ரெண்டு பேரும் இருக்க மாட்டீங்க எங்க கூட. அவ அவ புருஷன் கூட இருக்க மாட்டா, நீ என் கூட இருக்க மாட்டா. ஆனா உட்காந்து பேசுற மட்டும் நல்லா ஜல்சா புள்ள, நல்லா போல நல்ல மாப்பிள்ள ஷூட்டிங்கு.
நான் சொல்றது இப்போ இது நாங்க
அவன் கதா கதா நாயகெல்லாம் நடிச்சுட்டு அவன் குடும்பத்தோட போயிருக்கிறேன். நீ கூத்தியா உடனே 24 மணி நேரம் கிடந்துக்கிட்டு நீ எல்லாம் உட்காந்து
அதைத்தான் நான் சொல்ல வந்தேன், அதைத்தான் நான் சொல்ல வந்தேன். நான் அங்க போய் இருந்தாலும்
எந்த நடிகை வந்து மாசம் மாசம் சம்பளத்தை வாங்கி நடிச்ச நடிகைக்கு கொடுத்துட்டு போறேன்?
அவன் நடிக்கிறதுக்கு அவ சம்பாதிக்கிறா, நான் நடிக்கிறதுக்கு நான் சம்பாதிக்கிறேன்.
சரி, அப்ப உங்க சம்பாத்தியம் எங்க?
சம்பாத்தியத்தை நான் சேர்த்து வச்சுட்டு வர்றேன், உங்களுக்கு தான் சேர்க்கிறேன்.
யாருக்கு? உருவ குட்டி மாசம் நீங்க தினமும் வீட்டுக்கு வந்து இங்க அங்க போய் போறீங்கல்ல, இங்க டெய்லி வந்து போறீங்க.
நான் இங்க வந்தேன்னா அங்க ஷூட்டிங் யார் எடுக்கிறது?
டெய்லி ஷூட்டிங் நீ சுவையில எடுக்க வைக்கிறேன்.
யார் இன்ஸ்டாகிராம்ல வீடியோ போடுறது? எதுக்கு?
அவனுக்கு ஷூட்டிங் இனிமே அவர் தான். ஏன்னா எது பார்த்தாலும் சூ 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 சூடே போட்டுக்கிட்டு இருக்கா.
நான் சொல்றது
இவ எதுக்கு இனிமே அவரை பத்தி பேசிக்கிட்டே இருக்கிறா? நான் அச்சுக்குடி கல்யாணம் முடியட்டான் இவளை நான் இந்த இதுல இருந்து தூக்க வைக்கல. இவ சொல்றது மட்டும் சொல்றா தூக்குது.
சரி. நானும் பொதுவான ஒரு கேள்வி கேட்கிறேன், நியாயமான கேள்வி கேட்கிறேன். சுகைல்ங்கிற கேரக்டர் உண்மையிலே இருக்கானா இல்லையா?
இருக்கு இருக்கு. ஏன்னா இல்லாத ஊர் பேட்டையெல்லாம் இருந்துட்டு வந்தவளை நீங்க இருக்கு இருக்குன்னு பப்ளிக்ல காய்க்கும் போது நான் ஏன் இல்லைன்றா? உண்மையா உத்தமா எனக்கா இருக்க போறவங்க நான் சொல்லத்தான் செய்வேன். நீங்க வேணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க மொத்தத்துக்கு எல்லாத்தையும் விட்டுட்டு எழுதி கொடுத்துட்டாங்க. நான் சுகையிலே தூக்கி போடுறேன்.
சுகையில புருஷனை கட்டின புருஷனை தூக்கி போட்டிருக்கா, அது தெரியல.
நான் சுகையிலே தூக்கி போடுறேன். அது யார் நான் தூக்கி போட்டா? நீங்க லோலாத்தனம் பண்ணிட்டு போய் சினேகா வர்றதுல போய் மல்லாந்து போயிட்டீங்க.
ஏதோ நான் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தா
நீங்க என்ன எதுக்கு சொல்றீங்க?
இந்த சினேகாவோட நான் தான் வைக்க சொன்னேனா?
நீங்க தான் வச்சு ரெண்டு பேரும் கூட்டு கலவன்தனம் பண்ணிருக்கிறீங்க.
ஏய் என்னாண்டு
சூர்யா கலாச்சி எல்லாம் நீங்க தான் அந்த பிரஸ் மீட்டிங்க போட்டீங்களா?
யாரு பிரஸ் மீட் போட்டதே நாங்க. இது என்ன திவ்யா கள்ளச்சி, அவ ஜெயிலுக்கு போய் 10 மாசம் ஆச்சு, உங்ககிட்ட தான் வந்து சொல்றாளாக்கும் இந்த மாதிரி சினேக அவார்டு ஃபங்க்ஷனை நாங்க தான் ஏற்பாடு பண்ணோம்னு.
நீங்க ரெண்டு பேரும் சந்திக்கிறதுக்கு நீங்க எல்லா வேலையும் பண்ணி இருக்கிறீங்க.
இந்த இதெல்லாம் உனக்கு யார் யாரோ இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க.
இல்ல இல்ல போங்க போங்க, எனக்கு தெரியாது.
நீ மென்டல் மாதிரி பேச ஆரம்பிச்சிட்ட. உனக்கு தலைக்கிருக்கு பிடிச்சி போச்சு.
யாரு
உனக்கு எலுமிச்சம்பழம் வச்சு தேய்ச்சாதான் உனக்கு சரியா வரும்.
நாங்க வேகமா இருக்கீங்க. அச்சக்குன்னு இப்படி மிதிக்கவா எலும்பு சம்பளத்தை?
டேய், இது என்னடா இது? இது குடும்பமா இல்லை வேற என்னம்மாடா? என்னடா ஒரு விஷயம் நல்லதுக்காக காரியத்துக்காக வந்து வாங்க செங்கோட்டைக்கு போகலாம் நல்லதை பண்ணலாம்னு சொல்லி கூப்பிடுறதுக்காக நான் வந்தேன். நேற்று சாப்பாட்டுக்கு வழி இல்லாம கஞ்சிக்கு செத்த மாதிரி வீடியோ போட்டேன்.
இல்லடா அதான் கேட்டுவா.
அதை பார்த்துட்டு சரி பாவப்பட்டு இறக்கப்பட்டு கண்ணீர் விட்டு நான் வந்திருக்கேன். என்னையவே நீ நக்கல் பண்ற. அப்ப நேற்று நீ அழுததெல்லாம் நடிப்பா கோபால், நடிப்பா?
இல்ல கோபால், உண்மைதான் கோபால்.
அப்புறம் ஏன் இன்னைக்கு மாத்திரம் பல்ல காட்டி அதே மாதிரி எலுமிச்சம்பழத்தை வையி நானும் சிங்கிச்சான் சிங்கிச்சான்னு மிதிப்பேன்னு காட்டி ஆடி காட்டுறேன் முன்னால மெண்டல் மாதிரி.
இன்னைக்கு மீன்,
உனக்கெல்லாம் அறிவு இருக்கா? பல்ல காட்டாத நீலாம். உன் மேல இறக்கப்பட்டு நான் வந்தேன் பாரு.
நீங்க மீன் வாங்கி கொடுத்தீங்கல்ல, இன்னைக்கு மீன் சமைச்சு சூப்பரா சாப்பிடுங்க.
என் புத்திய செருப்ப கலை. மீன் வாங்கி கொடுத்தது நல்ல விஷயம் தானே.
ஆமா, நல்லா மீன் சமைச்சு சூப்பரா வீடியோ போட்டு சூப்பரா சாப்பிடுவேன்.
சரி, இதனால யாருக்கும் ஒன்றும் வயித்தெரிச்ச கிடையாது. நல்லா சாப்பிடு, நல்லா இருந்தான்னு சொல்றேன். என் பேரை கெடுக்காம இரு. நான் வாங்கி கொடுத்தா வாங்கி கொடுத்தேன்னு சொல்லு.
கணவன் மனைவிக்கு வாங்கி கொடுக்கறதெல்லாம் வீடியோ போடணும் அவசியமே இல்லை. இந்த திருட்டுத்தனமா போறவங்க தான் ஐயோ எனக்கு என் ராசா கவட்ட ராசா நல்லா கவனிக்கிறாருன்னு அவளை போட சொல்லுங்க.
இன்னொன்னு தெரியுமா, உனக்கு 1 கிலோ மீன் வாங்கினேன்னா அங்க நான் 2 கிலோ மீன் வாங்கி கொடுப்பேன் நான்.
நான் அதை போட சொல்லுங்க. அதிகமா எது இருக்கோ அதை வீடியோ போட சொல்லுங்க.
எதுக்கு? அவ தான் டெய்லி தானே வீடியோ போடுறா. நீ எங்க வீட்டுல காய்கறி, இன்னைக்கு எங்க வீட்டுல சமையல்னு சொல்றா இல்ல.
என்னது
நீ ஏன் அந்த மாதிரி புருஷன் வாங்கி கொடுத்தாத பப்ளிக்ல சொல்ல மாட்டேங்கிற?
சொல்லுற? புருஷன் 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 வீட்டுல இருக்கணும்.
புருஷன் புருஷன் வீட்டுல இருக்கிற மாதிரி நீங்களும் இருக்கணும்.
சரி, நாங்க என்ன பண்ணோம்?
ஆமா, ஏதோ நான் தான் ஏதோ தப்பு கணக்கு போட்டு போயிட்டேன், தேவையில்லாம கவட்டுக்குள்ள கவுத்துட்டேன், குணா குகையில மாட்டிக்கிட்டேன்.
அதுக்கு நீங்க உங்களுக்காக நீங்க ஒன்னொரு வியாபாரம்ட்டே போயிட்டு வந்தவனுக்கு நீங்க வீடு வாங்கி கொடுப்பீங்க.
இப்போ வெளியே வரணும்னு நினைக்கிறேன்.
நான் உங்களுக்காகவே உட்காந்துருக்கேன். எனக்கு நீங்க என்ன செஞ்சீங்க?
எவன் எவன்கிட்டயோ போயிட்டு வந்தவில்ல, எல்லாத்தையும் உதறிட்டு எனக்காகவே வாழ்றவனுக்கு தான் நான் வாங்கி தர்றேன்.
அதனாலதான் உங்களை கஸ்டமர் இருந்தாளா அவ?
யாரு? நான் வந்து அவளை சிங்கப்பூர் ஐட்டம்னு சொன்னதுனால அவ சொன்னான்.
என்னை பொறுத்தவரை நீ கஸ்டமர் இல்ல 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 நீங்க அவ சொல்லி அவ உங்களை மைண்ட டைவர்ட் பண்றா.
அப்புறம்
நீ என்னை இப்படி சொன்னீங்கன்னா நான் உன்னை இப்படி சொல்லுவேன்னு அவ சொல்றா.
நல்லா கேட்டுக்கங்கடா, அவளை நான் ஒரு வார்த்தை சொன்னாதான் அவ ஓராயிரம் வார்த்தை பேசுவா.
அப்படியா?
தன்னால அவ பேசுனதா சரித்திரமே கிடையாது.
சரி, அவ சொன்னா ஓராயிரம் சொல்றீங்க. நான் சொல்லாம இருக்கிறவள நீங்க என்ன ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசுறீங்க. அவ அவருக்கு காமிச்சு அவருக்கு காமிச்சு சொல்லிக்கிட்டே இருக்காளே.
எதுக்கு?
பல வருஷம் படுத்துட்டு வந்து அவ பேசலாமா?
நீ தான் 1000, நான் சொல்றது நீ தான் 1000 வீடியோவில் உட்காந்துக்கிட்டு அந்த தேனா இந்த தேனான்னு சொல்லி கம்யூனிட்டி போஸ்ட் போட்டு போட்டு நாரடிக்கிற.
அட ஐய பைத்தியமே, நான் போடுறேன் திருப்பி உங்களை நேத்து வீடியோ போட்டீங்கல்ல, உங்களை ஒரு யாரோ ஒரு புள்ள வந்து கூட்டியா கூட்டி விடு என்னென்னமோ சொன்னாங்கல்ல, உங்களுக்கு கோவம் வந்துச்சு.
என்னாண்டு? ஆமா, சங்கவி.
சங்கவி சொன்னான்ல, அதுக்கு நீங்க என்ன கேட்டீங்க?
ஆமா,
உன் அம்மாவை கூட்டி விடுங்க, எனக்கு அம்மாவை கூட்டி விடு, தங்கச்சி கூட்டி விடு. இருங்க சொன்ன இல்ல சொன்னீங்கல்ல, அது சொன்னீங்கல்ல.
அது அவன் பெங்களூர் மீடியா. ஆ
அப்ப சொல்லும் போது எனக்கு தங்கச்சி இல்லைங்கிறாங்க, அப்ப அம்மாவான்னு சொல்றீங்க. அப்ப உங்களுடைய கோபத்தின் வெளிப்பாடை நீங்க எப்படி வெளிப்படுத்துறீங்க?
ஆமா, என்னைய கோவத்தை அவன் தூண்டி விடுறியா?
உங்களை சொல்லுங்க நல்லா நல்ல அதுதான் நல்ல காமெடி சென்ஸ் உங்களுக்கு இருக்குல்ல, இருக்கிற உங்களையே வந்து பொழுதுபோக்குக்கு தான் வர்ற வீடியோ கமெண்ட் அப்படி போடுறாங்க.
ஆமா.
ஏன் கூத்தியாவோட இருக்கிறதுனாலதான், நம்மளாலதான் அவர் அத்தனை பேர் வாங்குறன்றது அவருக்கு தெரிய மாட்டேங்குது.
ஆ
அவளே உட்காந்துக்கிட்டு ஆமா புரோக்கர் அவனும் அவன் பிள்ளையும் ஒண்ணுன்னு ஒருத்தி போடுறாங்க, சங்கவின்றவ போடுறா, அதுக்கு மண்டையாட்டுறா.
ஆ
அப்ப இவ பிள்ளைய நான் சொன்னா
ஆ அப்போ உன்னை ட்விஸ்ட் பண்ணி விடுறதுனால தான் நீ திருப்பி பேசுற.
ஏன் உங்களுக்கு வர்ற மனநிலை தானே எங்களுக்கு இருக்கும்.
Correct correct correct. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உங்களையே நீங்க காமெடியா பேசுற வரையே ட்விஸ்ட் பண்ணி விட்டு வாயில இருந்து வார்த்தையை வர வைக்கிறாங்களே, அப்படி இருக்கும்போது நான்லாம் எம்மாத்தரம்.
நான் ஜாலியா நான் ஏற்கனவே நான் Tension party, என்னையவே நீங்க டென்ஷன் ஆகணும் அப்படி பண்ணேன்னா இப்ப நான் உங்களுக்காக கலாய்ச்சி கூட சிரிச்சு சிரிச்சு போட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
Tension party. Correct correct கரெக்ட். ஆ நானும் உனக்கு ஒரு அட்வைஸ் பண்றேன், இனிமே எவ என்ன பேசுனா நீ கண்டுக்கிறாத.
கலாய்ச்சி இவ்வளவு ஊத்தணும். இல்ல இவ சொல்றாளே வயசானவே இவன் பேரம்பேத்தி எடுத்தவனுக்கே இவனுக்கு ஒரு ஆசை நாய்க்கு தேவைன்னு இவ கேக்குறாங்கல்ல.
ஆ ஆ ஆமா, அது +2 படிக்குது.
இப்ப இவனுக்கு என்ன தேவை? ரெண்டு புள்ள இருக்குல்ல, புருஷன் பாலா பாலாங்கிற, பிளஸ் காலேஜ் படிக்கிறான்ல, காலேஜ் போயிட்டான்ல, அப்புறம் என்னத்துக்கு உனக்கு என்னத்துக்கு தேவை?
ஆமா. ஆ கரெக்டு.
நீ உனக்கு வயசாகி போச்சுல, 38எல்லாம் இல்ல, நீ அப்படியே சீனை போடாதீங்க.
அவளுக்கும் 38 வயசு ஆகி போச்சே.
38 38 38 அதெல்லாம் இல்ல.
38 தான்ப்பா அவளுக்கு.
ஆதார் கார்டுல நான் போடவா என் வயச?
ஆ
நான் போடவா? நான் போட்டு காமிக்கவா?
சரி, இப்ப வயசு ஒரு பிரச்சனை கிடையாது, வயசு வந்து ஒரு நம்பர் தான்.
சும்மா சீனை போடக்கூடாது. உங்களை அப்பா அவ 44 தான், நீங்க 48, அதோட தான் நிக்கணும்.
நான் 48, அவன் 44ஆ?
ஆமா ஆமா, அப்பதான் யார் எல்லாருக்குமே தெரியும்.
சரி ரைட்டு, அவங்க நம்பிடுவாங்க. ரைட்டு ஓகே. இப்போ நான் சொல்றது தேவையில்லாத ஆர்குமெண்ட் என்கிட்ட பண்ணாத.
அப்ப உங்களுக்கு 55 வயசுங்கிறாளே அவன் எல்லா லைவ்லயும் அவதான் சொல்றான்.
யாரு அவ சொன்னானா அவ வாயில செருப்ப கழட்டியே அடிப்பேன் நான்.
கிழவின்னு சொன்னாலே முடிஞ்சு போச்சு உங்களுக்கு சொல்லி.
கிடையாது, அவ அந்த மாதிரிலாம் பேசுறதே கிடையாது.
அப்படியா
என்னை எல்லாம் இப்போ நீ தான் என்னை கேவலப்படுத்த ஆரம்பிக்கிற.
அப்படியா
நான் இப்போ நான் உனக்காக சப்போர்ட் பண்ணி பேச வந்தேன்.
அப்படியா?
எப்படி நம்ம செங்கோட்டைக்கு போக போறோம்?
அப்ப இனி நான் பேசல, நீங்க பேசுங்க.
என்ன அது?
ஏன்னா நான் இல்லாத சொல்றேன்ல, நான் இல்லாத சொல்றேன்ல.
இப்போ நான் என்ன சொல்றேன், இந்த அவ பேசுறத நான் போய் அவளை கண்டிச்சுக்கிறேன், எனக்கு தெரியும். உன்னைய நான் பேசாம நிற்பாட்டுங்கிறேன், உன் பேரை காப்பாத்திக்கங்கிறேன்.
அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. நான் பேசாம இருந்தாலும் இவ பேசுறா, என்னைய கண்டென்ட் எடுத்து பேசுறா. இதுல இவளுடைய அசிஸ்டன்ட் பூத்தியா வந்து வேற என்ன கமெண்ட் போடுறா, அவ உன்னைய பத்தி பேசி சம்பாதிக்கிறா. அப்ப ஏன் புருஷன் இல்லாம இவனால வாழ முடியுமா?
முதல்ல அடுத்தவங்களை அடுத்த அட்ஜஸ்டன்ட் கூத்தியா அது இதுன்னு பேசுறத நிப்பாட்டு.
அவ என்னைய வந்து கேக்குறாங்களே, அவங்க என்கிட்ட வந்து நீ அவள மாதிரிதான் ஒரு கூத்தியா இருக்கும் போது வலிக்கும்ல, இவளே இல்லாத புருஷனை புருஷன் புருஷங்கிறா, இருக்கிற புருஷனை புருஷன் சொல்லக்கூடாதான். நான் இவ்வளவு மாதிரி கூத்தியானா கூத்தியாவா, இவ்வளவு மாதிரி கூத்தியாவா? நீங்க உங்க வாயில சொல்லுங்க.
இவங்க என் தாலி கட்டின மனைவி. நான் வந்து முறைப்படி நிக்கா பண்ணி எங்களுக்கு பிறந்த காலையில கூட எனக்கும் சூர்யாவுக்கும் ஒரு சரியான சண்டை, கடுமையான வாக்குவாதம் நடந்துச்சு.
இப்படி சொல்லிட்டீங்களா?
என்னன்னா
தாலி கட்ட பொண்டாட்டினீங்களா? அதே மாதிரி பாலாவை சொல்ல சொல்லுங்க.
ஆ தாலி கட்டின புருஷனா ஏ அவ தான் சொல்லியிருக்காள்லப்பா பல வீடியோக்கள்ல.
இல்லாத இடத்துல இருக்கு சொல்ல சொல்லுங்க. இவளுக்கு நான் தாலி கட்டின புருஷன் யாரு அவனை சொல்ல சொல்லுங்க.
அவ தான்
நீங்க இப்ப சொல்றீங்கல்ல, அவனு சொல்ல சொல்லுங்க.
ஆமா. ஓ, பாலவிநாயகத்தவா? சரி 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 சரி. அதாவது சூர்யா வந்து தன்னை வந்து பாலவிநாயகத்துக்கு தான் கல்யாணம் பண்ணி பிள்ளை பெத்தேன்னு சொல்ற மாதிரியும், பாலவிநாயகம் சூர்யா தான் என் பொண்டாட்டின்னு சொல்லி சொல்ல சொல்றாங்க. அதை தானே சொல்ற?
ஆமா,
சரி பார்த்துக்கலாம். சரி, இப்போ அந்த கதை நம்மளுக்கு தேவையில்லை, நம்ம கதைக்கு வா. இப்போ வெள்ளிக்கிழமை நீ வர்றதுக்கு ரெடியா? என்கிட்ட எல்லாரும் அதான் கேட்குறாங்க, மாமா நீங்க இப்படி ஏமாத்திக்கிட்டே போறீங்க.
நீங்க ஏமாத்திட்டு தான் போறீங்க. நான் என்ன சொன்னேன்? திங்கக்கிழமையே கிளம்புன்னு சொன்னா இல்லையா?
நீ முதல்ல என்ன சொன்ன?
விநாயகர்
சம்பந்தக்காரவங்க வர்றாங்கண்ட.
ஐயங்க, நீங்க குழப்பாதீங்க. நீங்க தான் உங்க புள்ளைய கூட்டிட்டு போகணும்னு நீங்க சொன்னீங்க. நான் அவன் வரமாட்டேன்னு சொன்னேன்.
சரி, இப்ப அவன் வர்றேங்கிறான்.
இல்ல வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்லிட்டேன். நீங்க தான் வருவேன் வருவேன்ட்டு இருந்தா அவன் வரமாட்டேன்ட்டியா?
சரி சரி
இப்ப நானு நீங்க பணங்கானத்த மாமா பாத்தி மாமா இவ்வளவு பேர் தான் போறோம்.
சரி
நான் ஏற்கனவே சொல்லி வச்சுட்டேன்.
சரி.
நீங்க அவ விநாயகர் சதுர்த்திக்கு ஓட்டணுன்றதுக்காக நீங்க சீனை போட்டுக்கிட்டு வந்து வந்து நான் சொல்றது மாதிரி என்னை குறை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க.
விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம உள்ளூர்ல இருந்து விநாயகர் கும்பிடுறது, அதுக்கு உண்டான வேலைகள் இருக்கும். அங்க போனாலும் குற்றாலத்துல கூட்டம் ரொம்ப இருக்கும், கவர்மெண்ட் ஹாலிடே, குளிக்க முடியாது, நம்ம நாலு இடத்துக்கு போகணும்னாலும் கஷ்டம். அதுக்காகத்தான் வெள்ளி சனி ஞாயிறுன்னு போட்டேன்.
நாங்க உங்களெல்லாம் குளிக்க போறோம், பொண்ணு தான் பார்க்க போறோம்.
பொண்ணு பார்க்க போறோம். ஆமா
பொண்ணு பார்த்தோமா கமுக்குன்னு வந்தோமான்னு இருக்கணும்.
சரி,
அப்ப அதுக்கு நாளெல்லாம் நீங்க இப்படி இழுத்துட்டு போய் அடுத்து வெள்ளிக்கிழமை ஏதாவது ஒரு சாக்கு சொன்னீங்கன்னு வைங்களேன், நான் வந்து நிற்பேன்.
சொல்ல மாட்டேன். கண்டிப்பா வெள்ளிக்கிழமை நம்ம கிளம்புறோம், ரைட்டா?
அவ்வளவுதான்.
இனிமே வந்து இந்த வீடியோவில் வச்சுக்கிட்டு நான் சாப்பிடலை, வெறும் பானையை காட்டுறது, பழைய சோறு சாப்பிட்றேங்கிறது, இந்த மாதிரி வீடியோ போடுறதா இருந்தா என் பேரை கெடுக்காத.
அதே மாதிரி நான்
எனக்கு அவமானமா இருக்கு, என்னைய கேவலப்படுத்தாத, அசிங்கப்படுத்தாத.
காவூர் கஞ்சினாலும் நான் என்ன எங்க இடத்துல கௌரவமா உட்காந்துட்டு இருக்கேன். இவளை மாதிரி கூத்தியா கூட உட்காந்துட்டு நான் கஞ்சி குடிக்கல. இவளே உட்காந்துக்கிட்டு நான் இப்படி பண்றேன் அப்படி பண்றேன். அதே மாதிரி என்ன போல நல்ல
அவளுக்கு வாங்கி கொடுக்கறதே நான் தானப்பா.
நீங்க
நாட்டுக்கோழி வாங்கி கொடுத்தா நானும் தானே திங்கிறேன்.
கட்டி பிடிச்சி வீடியோ போடுறது இதெல்லாம் நீங்கள் பார்த்து ஏன் கௌரவத்தை இனிமே பொண்ணு கொடுக்கணும்னு அந்த கட்டி பிடிக்கிற வீடியோ எல்லாம் போடாதீங்க.
இனிமே உனக்கு பொண்ணு கிடைக்கணும்னா நீங்க சுகையில பேசக்கூடாது.
அப்ப நீங்க அதே மாதிரி ஜோடியா உட்காந்து வீடியோ போடக்கூடாது.
ஜோடியா உட்காந்து வீடியோ போடுறது வீடியோக்காக.
வீடியோ அதே மாதிரியே நானும் வீடியோக்காகவே நான் சுகைன்னு கூப்பிட்டுக்கிறேன். இல்லாத ஒரு பேரை சொன்னதுக்கே உங்களுக்கு
விதண்டாவாதமா பேசுனா வீடு வழங்காது, மரியாதையா பேசு.
வீடு வழங்காது. அதுதான் வெக்கங்கட்டு பேசுனா வீடு வழங்காது.
வெக்கங்கிட்ட நான் ஒன்றும் நடக்கல, நான் பேசல, நீ தான் உன் செயல்பாடுகள் அப்படி போய்கிட்டு இருக்கு.
ஆமா, யார் செயல்?
டேய், இனிமே இந்த வீட்டுல இருந்து நம்மளுக்கு பிரயோஜனம் இல்லடா. என்னைக்கு எனக்கு மரியாதை கொடுக்கலையோ இந்த வீடு தங்கினா எனக்கு நல்லது இல்லை. நானும் நினைச்சு வந்தேன், சாயங்காலம் வரைக்கும் 6 மணி வரைக்கும் இருந்து லைவை போட்டு ஜாலியா உங்களுக்கு ஒரு 3 போல மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்து இதே கட்டில் அங்க உட்கார வச்சு வீடியோ போடணும்னு தான் வந்தேன்.
யாரு மரியாதையா? ஐயோ ஐயோ.
என்னைக்கு இவ சுகையில் சுகையில் சொல்ல ஆரம்பிச்சாலோ எனக்கு மரியாதை கிடைக்கலையோ இந்த வீட்டுல எனக்கு இடம் இல்லை.
சரி, நான் இன்னொரு டீலிங் போட்டுக்குருவோம்.
என்ன டீலிங்க?
நீங்க அங்க உட்காந்து மல்லிகை பூ வச்சு வீடியோ போடுங்க.
சரி,
நான் இங்க உட்காந்து சுகையில பக்கத்துல குறைச்சு நான் மல்லிகை பூ வாங்கி தர சொல்லி அவரை வச்சு தலையில வச்சு விடுற மாதிரி ஒரு வீடியோ போடுறேன்.
என்னைக்கு இவன் மல்லிகைப்பூ தலையில வச்சு விட்டு வீடியோ போடுறேன்னு சொன்னாலும் அப்புறமும் இந்த வீட்டுல தங்கி பிரயோஜனம் கிடையாது. என் கண்ணு முன்னாலேயே கட்டின புருஷங்கிட்டயே அடுத்தவனை கூப்பிட்டு சுகையிலுங்கிறவனை பூச்சூடி வேடிக்கை பாக்குறதுக்கு முயற்சி பண்றா. அப்ப நீ எல்லாம் ஒரு பொம்பளையா?
அத பூ சூடிக்கிட்டே இருக்கிற ஒரு ஆம்பளையா?
நாங்க நடிகர்கள், கலைஞர்கள், நாங்க அப்படித்தான் நடிப்போம். கட்டில படுத்து உருளுவோம், புரளுவோம், பூவை கசங்கின பூவை காட்டுவோம். அது வீடியோக்காக. உண்மையான வாழ்க்கை வேற.
நான் நிஜமாவே பண்ணுவேன்.
நிஜமாவா? இந்த கேள்வியை கேட்டதுக்கு அப்புறமும் இந்த வீட்டுல நான் இருந்தேன்னா வெக்கம் மானம் சூடு சொரணம் இருக்கிறவன் இந்த வீட்டுல பச்சை தண்ணி குடிக்க மாட்டேன்.
ஆனா எல்லாமே நிஜமா லைவ் டெலிகாஸ்டா போட்டு ஒரு
இப்ப நான் குடிக்க போறதுதான் இந்த வீட்டுல தண்ணியும் இல்லை, அள்ளிட்டு வா.
மனைவி சந்தோஷத்தை மனைவிய சங்கடப்படுத்துற நீங்க எங்க?
ஏய், இவளுக்கு எல்லாமே காமெடியா போச்சுடா. விளையாட்டு பண்றதுக்கு ஒரு அளவு இருக்கு. ஒரு வீட்டுக்கு வந்தவன் நேத்து நான் இவ மேல பச்சோதாபப்பட்டு பரிதாபப்பட்டு தான் நான் வந்தேன். இல்லை, இந்த தண்ணி வேணாம் எனக்கு. உன் கையால் அந்த பச்சை தண்ணியை குடிச்சிட்டேன்னு இல்லைடா நான் ஏன் கேளு, எதுக்கு வேணாம்?
அதுக்கு எதுக்கு அண்ணா சொன்னீங்க?
நான் மறந்தாப்புல அல்ல சொல்லிட்டேன். என் தொண்டு தண்ணி வத்தி நான் கத்தியே போய் சேர்ந்தாலும் பரவாயில்ல, உன் கையால் இனிமே நான் பச்சை தண்ணியை நான் குடிக்க மாட்டேன்.
இப்ப மறந்தாப்ப குடிப்பீங்க.
எதுக்கு? எனக்கு தேவை கிடையாது.
எப்படி மறந்தாப்புல கேட்டீங்களோ அதே மாதிரிதான் மறந்தாப்புல.
நான் உன்னை திருத்தணும்னு பாக்குறேன், நீ திருந்துற பாடா இல்ல.
நான் சொல்ல வேண்டிய வசனமா நீங்க சொல்றீங்க பாருங்க.
எதுக்கு? நான் தான்
பாராட்டி பேசுற வசனமா அவ பேசிக்கிட்டு கிடக்குறான்.
இங்காரு, நான் அப்பயும் சொல்லிட்டேன் இப்பயும் சொல்றேன், அவளுக்கு செய்ய வேண்டியதை செஞ்சுட்டு நான் பாட்டுக்கு வேலையை பார்த்து நான் போயிட்டே இருப்பேன். நான் இங்கதான் வந்து இருக்க போறேன். தேவையில்லாம பேசக்கூடாது.
உங்களை கஸ்டமர் நீங்க எதுக்கு போய் வீடு வாங்கி தர்றீங்க?
கஸ்டமர் நீ தான் அவனை லவ் யூங்கிற, அப்ப அதுக்கு என்ன பண்றது?
இது வேற அது வேற.
வள வள கொல கொல பேச்செல்லாம் அங்க ஆகாது. தயவு செய்து
எதுக்கு அவ்வளவு மாதிரி சம்மந்தம் இல்லாம பேசுறீங்க?
இப்படி பண்ணனா வெள்ளிக்கிழமை நான் கூட்டு போறதுக்கு ஐடியா இல்லைன்றுவேன். தேவையில்லாம பேசக்கூடாது. டேய், சாயங்காலம் 6 மணி வரைக்கும் டைம் தர்றேன், ஒரு நல்ல முடிவா சொல்ல சொல்லுங்க. இப்படியே மீடியாக்குள்ள உட்காந்துக்கிட்டு என்னை அசிங்கப்படுத்திக்கிட்டு கேவலப்படுத்திக்கிட்டு இருந்தா எங்கேயும் கூட்டு போற ஐடியா எனக்கு இல்லை. நான் வெள்ளிக்கிழமை வர்றதுக்கு தயாரா இல்லை.
கூட்டிட்டு போற ஐடியா கரெக்டா சொல்லிட்டு போயிருவேன்.
2 நாள் டைம் தர்றேன். நான் பேசுன தப்புன்னு என்கிட்ட மன்னிப்பு கேட்டு வீடியோ போட்டா இந்த வீட்டுக்கு வந்து வெள்ளிக்கிழமை உங்களை எல்லாம் கூட்டு போவேன்.
அதெல்லாம் சான்ஸே இல்ல, சான்ஸே இல்ல.
இல்லைன்னா கிடையாது. போ, உன் வேலையை நீ பார்த்துக்க, நான் என் வேலையை பார்த்து நான் போறேன்.
ஓகேங்க.
Okay, bye.